வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது மூன்று பாதுகாப்பு படையினரின் ஒருங்கிணைப்பு பாகிஸ்தான் படையினரை சரணடைய வைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகை உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பீகார் சட்டப்பேரவை முதற்கட்ட தேர்தலில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை திரும்பப் பெற இன்று கடைசி நாளாகும். பொலிவியா அதிபர் தேர்தலில் கிறிஸ்துவ ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த திரு ரோட்ரிகோ பாஸ் வெற்றி பெற்றுள்ளார். சியாக்ஸ் ஃபால்ஸ் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் இந்தியாவின் ஆர்யன் ஷா தகுதி சுற்று ஆட்டத்தின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது மூன்று பாதுகாப்பு படையினரின் ஒருங்கிணைப்பு பாகிஸ்தான் படையினரை சரணடைய வைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கோவா கர்வார் கடற்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பலில் இன்று கடற்படையினருடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய போது அவர் இதனை தெரிவித்தார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதலாவது விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் இந்திய ஆயுதப்படைகளின் திறனை பிரதிபலிப்பதாக கூறினார். புனித பண்டிகையை படை வீரர்களோடு கொண்டாடுவது தமது அதிர்ஷ்டம் என்று அவர் குறிப்பிட்டார். ஒருபுறம் கடலும் மறுபுறம் இந்திய தாயின் துணிச்சல் மிக்க வீரர்களின் பலமும் தமக்கு உள்ளதாக அவர் தெரிவித்தார். கடலில் தெரியும் சூரிய கதிர்களின் பிரகாசம் துணிச்சல் மிக்க வீரர்களால் ஏற்றப்படும் தீபங்களைப் போன்றது என்று அவர் கூறினார். ஒவ்வொரு இடர்பாட்டையும் சீர்திருத்தமாகவும், ஒவ்வொரு சீர்திருத்தத்தையும் மீள்தன்மை உடையதாகவும், ஒவ்வொரு மீள்தன்மையையும் புரட்சியாகவும் மத்திய அரசு மாற்றியுள்ளதாக பிரதமர் திரு மோடி குறிப்பிட்டார். தீபாவளி திருநாள் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை அணிந்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிப்புகளை பரிமாறியும் பட்டாசுகளை வெடித்தும் கொண்டாடி வருகின்றனர். தலைவர்களும் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், அனைவரது வாழ்விலும் செழுமை நிலவவும் மக்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கவும் கடவுள் ராமரை பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியும் அமைதியும் செழுமையும் நிரம்பட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய பிரதமர் டெனி அல்பனீஸ் தீபாவளி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சிறப்புமிக்க பண்டிகை அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை அளிக்கட்டும் என்று கூறியுள்ளார். ஆஸ்திரேலியா மற்றும் உலக நாடுகளில் வாழும் இந்தியர்களுக்கு ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் திரு பென்னியும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதற்கிடையே புதுதில்லியில் உள்ள ஆஸ்திரேலிய தூதரகத்தில் தீபாவளி உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. இதில் அந்நாட்டு அமைச்சர் திரு அன்னி ஆலே கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிலையில் தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டம் வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தில் உலகம் முழுவதும் இருந்து பல்வேறு வகை பறவைகள் வருவது வழக்கமாகும். பறவைகளின் நலன் கருதி அப்பகுதி மக்கள் பட்டாசுகளை வெடிக்காமல் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
தீபாவளி பண்டிகை முடிவடைந்து பயணிகள் ஊர் திரும்ப வசதியாக தெற்கு ரயில்வே சிறப்பு ரயில் சேவைகளை அறிவித்துள்ளது. திருநெல்வேலியில் இருந்து சென்னை எழும்பூருக்கு நாளை மறுநாள் இரவு மணி பதினொன்று ஐம்பத்தைந்துக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரில் இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி பிற்பகல் மணி பனிரெண்டு முப்பதுக்கு திருநெல்வேலிக்கு இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இதற்கிடையே சென்னை சென்ட்ரலில் இருந்து கோட்டயத்திற்கு நாளை மறுநாள் மாலை மணி மூன்று பத்துக்கு இயக்கப்பட இருந்த சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் செங்கல்பட்டு திருநெல்வேலி இடையே இரு மார்க்கங்களிலும் இயக்கப்படவிருந்த சிறப்பு ரயில்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் எண்ணிக்கை குறைவால் இந்த சிறப்பு ரயில் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் நாட்டின் ரியல் எஸ்டேட் துறையை வலுப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. வரிகள் குறைக்கப்பட்டுள்ளதன் மூலம் இத்துறைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைந்துள்ளது. சிமெண்ட் மீதான வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதன் மூலம் வீடுகளின் கட்டுமானம் மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கான செலவு குறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மேலும் மார்பிள் மற்றும் கிரானைட் கற்கள் மீதான வரி பனிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதும் பயனளிப்பதாக அவர் கூறுகிறார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் கட்டிடங்கள் கட்டுவோர் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கு பெரும் பயனளித்துள்ளதாக பரூச் பகுதியைச் சேர்ந்த பயனாளி ஒருவர் தெரிவித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகார் சட்டப்பேரவையின் இரண்டாம் கட்ட தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை ஆயிரத்து அறுபத்து ஆறு வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இருபது மாவட்டங்களில் உள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் பதினோராம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். இதற்கிடையே முதற்கட்ட தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் தங்கள் மனுவை திரும்பப் பெறுவதற்கு இன்று கடைசி நாளாகும். பதினெட்டு மாவட்டங்களில் இடம்பெற்றுள்ள நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளில் அடுத்த மாதம் ஆறாம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.
முதற்கட்ட தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டதாக பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தேர்தலில் கருப்பு பண புழக்கம், இலவச பொருட்கள் வழங்குவது ஆகியவற்றை தடுப்பதற்கான கண்காணிக்கும் பணியில் பொருளாதார உளவு பிரிவினர் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களும் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான மதுபானங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வாக்காளர்களுக்காக வழங்கப்பட இருந்த பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களும் நான்கு கோடி ரூபாய் ரொக்கமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் ஆறு பேர் கொண்ட நான்காவது வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. அதன்படி வால்மீகி நகரில் திரு சுரேந்திர பிரசாத் குஷ்வாஹாவும், அராரியாவில் திரு அபிதுர் ரஹ்மானும், அமோரில் திரு ஜலீல் மஸ்தானும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை மொத்தம் அறுபது வேட்பாளர்களை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. அசாமின் நல்பாரி என்ற இடத்தில் இன்று காலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. காலை ஆறு மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் மூன்று புள்ளி இரண்டாக பதிவானது. பதிமூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பொலிவியா அதிபர் தேர்தலில் கிறிஸ்துவ ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த திரு ரோட்ரிகோ பாஸ் வெற்றி பெற்றுள்ளார். தேர்தலில் பதிவான வாக்குகளில் ரோட்ரிகோ பாஸுக்கு ஐம்பத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளும், கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த ஜோர்ஜே டூட்டோ கியூராவுக்கு நாற்பத்தைந்து புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளும் கிடைத்தன. பொலிவியாவில் நிலவிய பொருளாதார நெருக்கடியால் இந்த தேர்தலின் மூலம் இருபது ஆண்டுகால இடதுசாரி ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஏமன் நாட்டின் ஏடன் கடற்கரையில் சென்று கொண்டிருந்த கப்பல் வெடித்து தீப்பிடித்த நிலையில் அதிலிருந்த இருபத்தி மூன்று இந்திய பணியாளர்களை ஐரோப்பிய ஒன்றிய கடற்படை மீட்டது. இரண்டு பணியாளர்களை காணவில்லை என்றும் ஒரு பணியாளர் கப்பலில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கப்பல் ஏடனுக்கு தென்கிழக்கே சென்று கொண்டிருந்த போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் சரக்கு போக்குவரத்து விமானம் தரையிறங்க முயன்றபோது ஓடுபாதையில் இருந்து விலகி கடலில் விழுந்ததில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். துபாயில் இருந்து வந்த இந்த விமானத்தில் இருந்த நான்கு பணியாளர்கள் உயிர் பிழைத்தனர். விபத்து நடந்த ஓடுபாதை மூடப்பட்டுள்ளது. எனினும் மற்ற இரண்டு ஓடுபாதைகள் செயல்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொலம்பியா மீதான வரிகளை உயர்த்தப் போவதாகவும் தென் அமெரிக்க நாடுகளுக்கான அனைத்து நிதி வழங்கலையும் நிறுத்தப் போவதாகவும் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். இப்பிராந்தியத்தில் போதைப் பொருட்களை கடத்தி செல்வதாக கூறப்படும் கப்பல்கள் மீது அண்மையில் அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியது. அதைத் தொடர்ந்து எழுந்த பகைமை காரணமாக திரு ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். முன்னதாக கொலம்பிய அதிபர் திரு குஸ்டாவோ பெட்ரோவை சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல் தலைவர் என்று திரு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் கொலம்பிய புரட்சிக் குழுவை சேர்ந்த குழுவுக்கு தொடர்புடைய கப்பலை அமெரிக்க படை தாக்கியதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் திரு பீட்டே ஹெக்ஸெத் கூறியுள்ளார். ஆனால் அமெரிக்க படையினரை தாக்கிய அக்கப்பல் கிளர்ச்சி குழுவுக்கு சொந்தமானது அல்ல என்றும் ஒரு எளிய குடும்பத்திற்கு சொந்தமானது என்றும் கொலம்பிய அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அதிபர் திரு டிரம்பின் கருத்துக்கள் அவமதிப்புடையது என்றும் கொலம்பிய அதிபர் கூறியுள்ளார்.
சியோக்ஸ் ஃபால் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆரியன் ஷா தகுதி சுற்று ஆட்டத்தின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அவர் ஏழு ஐந்து, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஓசான் பாரிஸை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது மூன்று பாதுகாப்பு படையினரின் ஒருங்கிணைப்பு பாகிஸ்தான் படையினரை சரணடைய வைத்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகை உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பீகார் சட்டப்பேரவை முதற்கட்ட தேர்தலில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை திரும்பப் பெற இன்று கடைசி நாளாகும். பொலிவியா அதிபர் தேர்தலில் கிறிஸ்துவ ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த திரு ரோட்ரிகோ பாஸ் வெற்றி பெற்றுள்ளார். சியோக்ஸ் ஃபால் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆரியன் ஷா தகுதி சுற்று ஆட்டத்தின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.